சிவ சொரூபங்களில் நடராஜர் கலாநயம் மிக்க அழகு மிகுந்தவர். அந்த வடிவத்தில் ஒரு தனி தத்துவமே அடங்கியிருக்கிறது. சைவ சித்தாந்த நெறிப்படி சிவபெருமான் ஆன்மாக்களை பொறுத்தமட்டில் ஐந்து வகை தொழில்களை புரிகிறான் என்பது மரபு. அந்த ஐவகை தொழில்களையும் எப்படி புரிகிறார் என்பதை நடராஜரின் தோற்றம் விளக்குவதாக அமைந்திருக்கிறது. தோற்றம் துடியதனில் தோயும் திதியமைப்பில் சாற்றிடும் அங்கியிலே சங்காரம் ஊற்றமாய் ஊற்று மலர்ப்பதத்தே ஊற்ற திரோதா முத்தி நாற்ற மலர்ப்பதத்தே நாடு
என்று உமாபதி சிவாச்சாரியார் ஒரு பாடலில் குறிப்பிடுகிறார். அதாவது சிவபெருமானின் பஞ்சகிருத்தியம் எனப்படும் ஐந்து தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்பவை நடராஜமூர்த்தியின் உருவத்திலிருந்து வெளிப்படுகிறது.